அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. வாங்க இன்றைய பதிவுக்குள்ளே போகலாம். அன்பர்களே, சமீப காலமாக நம்மை தொடர்பு கொள்ளக்கூடிய நிறைய விதமான நபர்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, எவ்வளவுதான் நம்ம முயற்சி செய்தாலும் அந்த காரியம் நடப்பதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் இருந்தாலும் அந்த காரியம் தடங்கலாகிட்டே போகுது. என்ன காரியம் அப்படின்னா, விற்காத வீடு அல்லது நிலம் வாங்கிறதுக்கான ஆட்கள் தேடி வர்றாங்க, பேசுகிறாங்க, அல்லது எத்தனை பேர் வந்துட்டு போனாலும் அது ஏதாவது ஒரு விதத்தில் தடங்கலாயிட்டே இருக்குது. இல்லையா, நல்ல பீக் ஏரியாவில் தான் இருக்குது, நல்ல விலை போகிற ஏரியாவில் தான் இருக்குது, ஆனாலும் நம்ம விலையை குறைச்சி சொன்னால் கூட அந்த இடத்தையோ அல்லது அந்த வீட்டையோ நிலத்தையோ வாங்கிறதுக்கான விற்கிறதுக்கான சாத்தியக்கூறுகளே இல்லாமல் அடிக்கடி தடங்கலாயிட்டே போகுது. இதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்மக்கிட்ட நிறைய நபர்கள் சமீபமாக கேட்டிருந்தாங்க. அவர்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. இந்த பதிவு அவர்களுக்கும் மற்றும் என்னை பின்தொடர்பவர்களுக்கும் ஒரு முழுமையான விளக்கமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பொதுவாக நிலம் அப்படிங்கிறது ஒரு உயிர். அது நிலமாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், இடமாக இருக்கட்டும், எதுவாக வேணா இருக்கட்டும், அது ஒரு உயிர்த்தன்மை, சரிங்களா? அப்போது அந்த நிலத்தையோ வீட்டையோ அல்லது இடத்தையோ நம்ம விற்கணும்னு முடிவு பண்ணும்போது சுலபமாக விற்பனையாகக்கூடிய இடமாக இருந்து அவரவர்களுடைய முயற்சியில் அந்த விஷயம் நட நடந்தாலும் அது நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருந்தாலும் அது சாதாரணமாக எல்லாத்துக்கும் நிகழக்கூடிய ஒரு விஷயம். ஒரு இடம் அல்லது ஒரு வீடு நம்ம விற்கிறோம், ஒரு ஹை பட்ஜெட்டில் இருக்குது, இல்லை நம்மளுக்கு தேவையான ஆட்கள் தேடி வர்ற வரைக்கும் நம்ம அதை வச்சுருக்கிறோம் அப்படிங்கிறது வந்து சாதாரணமாக எல்லாத்துக்குமே நிகழக்கூடியது. யாருமே இன்றைக்கி பார்த்துட்டு உடனே இன்றைக்கே விலை பேசி இன்றைக்கே முடிச்சுட்டு போகக்கூடிய சூழல்லாம் இருக்காது. ஒரு சில பேருக்கு அமையும். ஆனால் அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் இப்போ இல்லை. பொதுவாகவே அது நாட்கள் அல்லது மாதங்கள் எடுத்துக்கும். ஆனாலும் இதில் எந்த இடத்துல நாம் சில விஷயங்களை கவனிக்கணும் அப்படின்னா, ரொம்ப காலமாக இந்த வீட்டையோ இடத்தையோ நிலத்தையோ விற்கணும்னு முடிவு பண்ணி ரொம்ப காலமாயும் அந்த இடம் வீடு நி விற்காம அப்படியே தடங்கள் பட்டு போகிறது, அல்லது அந்த வீட்டையோ இடத்தையோ விற்கணும்னு நம்ம முடிவு பண்ணி ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கும்போது அந்த வீட்டு உரிமையாளருக்கு, இடத்துடைய உரிமையாளருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள், பஞ்சாயத்துக்கள், இல்லை தேவையில்லாத சிக்கல்கள் வந்து அந்த கை காரியத்தை கைவிடுற சூழல் ஆகிறது. அதே மாதிரி எக்கச்சக்கமான நபர்கள் வந்து அந்த இடத்த பார்த்துட்டு போனாலும் இல்லை அந்த இடத்த பேசிட்டு போனாலும் ஏதாவது ஒரு தடங்களில் அது அப்படி அப்படியே நின்று போயிடுறது. வெகு காலமாக விற்காமல் அப்படியே இருக்கக்கூடிய நிலங்களுக்கு நான் சொல்கிற இப்போ சொல்கிற விஷயங்கள் பொருந்தும். சரிங்களா? அப்போ இந்த மாதிரி வெகு காலமாகியும் எவ்வளவு முயற்சி செய்தும் விற்பதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் இருந்தும் நம்ம அந்த இடத்த விற்க முடியல, வீட்டை விற்க முடியல அப்படிங்கிற சூழல் இருக்குது அப்படின்னா நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான நான்கு விதமான விஷயங்கள் இருக்குது. ஒன்று, அந்த இடத்துல அல்லது அந்த நிலத்தில் அல்லது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சக்தி நிலை. இப்போது ஒரு பூர்வீகமாக இருக்கட்டும், இல்லை புதுசாக ஒரு இடத்துல போய் வாங்கிட்டு அதை பயன்படுத்த முடியாமல் விற்றுட்டு போகிற சூழலாக இருக்கட்டும், அந்த இடத்துல அந்த நிலத்துல என்ன விதமான சக்தி நிலை இருக்குது, சக்தி நிலைனா எனர்ஜி, என்ன விதமான அந்த இடத்துல எனர்ஜி இருக்குது, பாசிட்டிவ் இருக்குதா நெகட்டிவ் இருக்குதா அப்படிங்கிறது சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு தெரியாது. ஒரு சில இடங்கள் பார்த்தீங்கன்னா போய் அந்த இடத்த வாங்கணுன்னையும் ரொம்ப அழகாக நம்மளை வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கெல்லாம் கொண்டு போகும். ஆனால் ஒரு சில இடங்கள் வீடுகளில் போய் நம்ம கை வைக்கும்போது அது மொத்தமாக நம்மளை வந்து ஒன்றும் இல்லாத சூழ்நிலை கூட சில நேரங்களில் நம்மளை தள்ளி விட்டுரும். அப்போ அந்த இடத்துல அல்லது அந்த நிலத்துல இருக்கக்கூடிய சக்தி நிலை என்ன அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதாவது தெய்வ சக்தியாக இருக்குதா, முனி இருக்குதா, இல்லை ஏதாவது ஒரு அம்மன் நடமாட்டம் இருக்குதா, முனி நடமாட்டம் இருக்குதா, இல்லை ஏதாவது காட்டேரி இந்த மாதிரியான வழிபாட்டு முறைக்குள்ளே இருந்த இடமா அந்த இடம் இருந்துச்சா, அதாவது தெய்வ தேவதைகளுடைய வழிபாட்டு முறைக்குள்ளே இருந்த இடமாக அந்த இடம் இருந்ததா அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். அது அக்கம் பக்கத்தில் விரிஸ் விசாரித்தா தெரியும், இல்லை தெரியலனாலுமே ஒரு நல்ல பிரசன்னம் பார்க்கக்கூடிய அருள்வாக்கு குறி சொல்லக்கூடிய நபர்கிட்ட கேட்டாவே கண்டிப்பாக அந்த விஷயத்தை என்னன்னு நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். அப்படி ஒரு முனி ஓட்டமோ இல்லை ஒரு காட்டேரியுடைய விஷயங்களோ இல்லை இந்த மாதிரியான தெய்வ தேவதைகளுடைய விஷயங்களோ இருக்கும் பட்சத்தில் அந்த இடத்தை விட்டு கொடுக்காமல் அது வேற யார் கைக்கும் போகாமல் எந்த விதமான முன்னேற்றத்தையும் அந்த இடத்திற்கோ வீட்டிற்கோ தராமல் அப்படியே வச்சிருக்கக்கூடிய சூழல் உருவாகும். அதே மாதிரி ஏதாவது ஆத்மாக்களுடைய பிரச்சனை, அது முன்னோர்களுடைய ஆத்மாக்களாக இருக்கலாம், இல்லை அந்த வீட்டு இடத்துடைய சொந்த சொந்த சொந்தக்காரருடைய ஆத்மாவாக இருக்கலாம், இல்லை பொதுவாகவே அந்தந்த நிலங்களில் முன்னாடி இருந்த காலங்கள் என்ன ஏதுன்னு தெரியாமல் போய் நம்ம வாங்கிட்டு அந்த இடத்துல ஒரு ஆத்மா பிரச்சனை, அந்த ஆத்மா அந்த இடத்தை பாதுகாத்துட்ருக்கு, இல்லை அந்த இடத்துல அது சுற்றிட்டு இருக்குது அப்படிங்கும்போது அந்த மாதிரியான விஷயங்களும் இந்த மாதிரியான நிலம் வீடு இடங்களை வந்து விற்க விடாமல் நம்மளுக்கு தடங்கல் பண்ணிகிட்டே இருக்கும். அதே சமயத்தில் பூர்வ புண்ணிய விஷயம், இந்த பரம்பரை வீடு, பூர்வீக வீடு, இந்த பூர்வீக நிலம், இதையெல்லாம் நம்ம விற்கிறதுக்கு முயற்சி செய்யும்போது தடங்கல்கள் நிறைய வருது, இல்லை விற்க முடியாமையே அப்படியே இருக்குது அப்படிங்கிற சூழல்லாம் இருக்கும்போது நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, நம்மளுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் நம்ம கையிலேருந்து அந்த பூர்வீக வீடு வெளியே போகுமா, இல்லை பூர்வீகம் கடைசி வரைக்கும் நம்ம கையோடையே தான் இருக்குமா அப்படிங்கிறதையும் நம்ம கவனிக்கணும். அதே மாதிரி முன்னோர்களுடைய சாபம் அல்லது முன்னோர்களுடைய கோபம், ஒரு பூர்வீக வீடாக இருக்குது, பூர்வீக சொத்தாக இருக்குது, இதை விற்க முடியல, இது அப்படியே இருக்குது அப்படிங்கிற சூழலில் பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம ட்ரை பண்ணி அது முடியாமல் போகும்போது நம்ம கவனிக்க வேண்டியது முன்னோர்களுடைய சாபமோ அல்லது முன்னோர்களுடைய கோபமோ அல்லது முன்னோர்கள் சேர்த்து வச்ச சொத்து நம்ம கையை விட்டு வெளியே போயிடக்கூடாதுங்கிற அந்த ஒரு விதமான சில கட்டுக்களை கூட கண்டிப்பாக அந்த இடம் அல்லது வீட்டுக்கு இருக்கலாம். இந்த மாதிரி இவ்வளவு விதமான விஷயங்கள் இருக்குது. இந்த விஷயங்களில் ஏதாவது ஒரு விஷயம், இப்போ ஒரு முனி ஓட்டமோ ஏதாவது ஒரு அம்மன் வழிபாட்டுக்குள்ளே, நாக வழிபாட்டுக்குள்ளே, காட்டேரியுடைய வழிபாட்டுக்குள்ளே இருந்த இடமோ வீடோ தோப்போ வயலோ இந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ளே இருக்கும்போது அந்தந்த தெய்வங்கள், தேவதைகள் அல்லது துஷ்ட சக்திகள், ஆத்மாக்கள் அந்த இடத்தினுடைய சொந்தக்காரர்கள் அல்லது அந்த இடத்திற்கு வந்து அந்த இடத்தை தனதாக்கி கொண்ட சில சக்திகள் அல்லது ஆத்மாக்கள், இவங்க எல்லாருமே என்னென்னா அந்த இடத்துல எந்த விதமான முன்னேற்றமும் நடக்காது, எந்த விதமான விஷயமும் நம்ம அந்த இடத்துல பண்ண முடியாது. நம்ம கையை விட்டு அந்த இடம் போகுமா, அந்த இடத்த விற்றுட்டாவது வெளியே போயிடலாம், இல்லை விற்றாவது நம்மளுக்கு ஏதாவது ஒரு சொத்துக்கள் கிடைக்கும், விற்றாவது ஏதோ காசு பணம் கிடைக்கும், அதை வச்சு நம்ம வெளியே போய் அடுத்த விஷயம் என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணும்போது அத்தனை விதமான முயற்சிகளையும் தடுத்து அத்தனை விதமான விஷயங்களையும் அப்படியே நிப்பாட்டி வச்சுட்டு அந்த இட அந்த இடத்தையோ வீட்டையோ நிலத்தையோ சுத்தமாக விற்பனை ஆக விடாமல் பார்த்து கொள்ளும். இதுதான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேராக, அதாவது இது இந்த பிரச்சனைகள் வந்து எல்லா இடத்துக்கும் எல்லா வீட்டுக்கும் சொல்லலை. இப்போ நாங்கள் நாலு மாதமாக ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், அந்த வீடு இன்னுமே விற்கலை அப்படி அந்த மாதிரி விஷயத்துக்கு நான் சொல்ல வரல. வருஷ கணக்காக ஒரு வருஷம் ஆச்சுங்க, ரெண்டு வருஷம் ஆச்சு, ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கோம், அது கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு இருக்கக்கூடிய சூழலில் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதே சமயத்தில் இடத்திற்குண்டான சாபம், அந்த இடத்துல ஏதாவது ஒரு விஷயங்கள் இல்லை ஏதாவது துர்காரியங்கள் நடந்து அதனால் அந்த இடம் ஒரு நெகட்டிவ் இருக்கக்கூடிய இடமா மாறி நிற்கக்கூடிய சூழலும் நிறைய இடங்கள்ல நம்ம பார்த்துருக்கோம். அப்போது இந்த மாதிரி ரொம்ப வருஷமாக இடம் வீடு மனை விற்காமல் இருக்குது, அதை நான் முயற்சி பண்ணாலும் முடியாதவங்க இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் கவனத்தில் கொண்டு ஒரு நல்ல பிரசன்னம் பார்க்குறவங்களையோ இல்லை நல்ல குறி சொல்கிற அருள்வாக்கு சொல்கிறவர்களையோ இல்லை பிரசன்னத்திலேயே பார்த்து என்ன விஷயம் எது விஷயம்னு சொல்கிற நபர்களையோ தேடி அந்த நபர்கள்ட்ட இந்த பிரச்சனைக்கான தீர்வுகளை தாராளமாக பெறலாம். ஏன்னா இந்த பிரச்சனைகள் வந்து இரு கண்டிப்பாக அந்த இடத்துல பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை சரி செய்யாமல் இந்த அந்த இடமோ வீடோ அல்லது எதுவுமே விற்பனை ஆகாது. எவ்வளவுதான் முயற்சி செய்யதாலும் அதை நம்ம வெற்றியாக்க முடியாது. அப்படிங்கிறப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதை சரி செஞ்சுட்டு அப்புறமா முயற்சி பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது என்னை பின்தொடர்பவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு தகவல். அதே சமயத்தில் என்னுடைய மாணவர்களுக்கு, என்னுடைய சிஷ்யர்களுக்கு, நம்ம மகாசக்தி மந்திராலயத்தில் மா மாந்திரீக பயிற்சி கற்றுக்கொண்டு தொழில் பார்க்குறவங்களாக இருந்தாலும் சரி, இப்போது கற்றுக்கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரியான வீடு, நிலம் இல்லது தோட்டம், ஒரு வயல்வெளி விற்பனைக்கு ஆகவே இல்லை அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க நம்மளை வர்ற தேடி வர்றாங்க அப்படின்னா முழுமையாக அந்த அந்த இடத்துடைய, அந்த வீட்டுடைய அல்லது அந்த வயலுடைய கணக்கை நம்ம எடுத்து பார்க்கணும். எடுத்து பார்த்து அங்கே ஆத்மாவுடைய பிரச்சனை இருக்கா, இல்லை முனி ஓட்டம் இருக்கா, இல்லை ஏதாவது ஒரு தெய்வத்துடைய சக்தி நிலை வந்து அங்கே உட்காந்துட்டு இந்த மாதிரியான தடங்கல்கள் எல்லாம் கொடுக்குதா, இல்லை முன்னோர்களுடைய ஆத்மாக்கள், இல்லை அந்த இடத்துக்கு சொந்தமான ஆத்மாக்கள் ஏதாவது தொந்தரவு பண்ணிகிட்ருக்கா, அந்த இடம் வந்து சாபத்தில் இருக்கா, இல்லை தெய்வ தேவதைகளுடைய கோபத்தில் இருக்கா அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பிரசன்னத்தில் அல்லது தெய்வ அருள் வாக்கில் தெய்வ வாக்கில் கேட்டுட்டு அந்த விஷயத்திற்கு நம்ம என்ன பரிகார முறை செய்தால் சரியாக இருக்கும் அப்படிங்கிறதையும் கேட்டுட்டு தான் நம்ம இதை செய்து கொடுக்கணும். அப்போது ஒரு நிற் விற்காத வீடு நிலம் இடம் இருக்குது அப்படின்னா நம் தெரியும் நிறைய பேர்த்துக்கு நான் வந்து அதற்குண்டான சக்கர எந்திர மந்திரம் கொடுத்துருப்பேன். அப்படி கொடு இல்லை நம்ம என்ன என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது அந்த நபரிடமிருந்து அந்த இடமோ வீடோ வயலோ வெளியே போகணும் அப்படிங்கிறப்ப உச்சாடன வித்தை, அது காளியை வைத்தோ மாடனை வைத்தோ எந்த தெய்வத்தை வேணாலும் வச்சு உச்சாடன வித்தையை பயன்படுத்தி அந்த இடத்துல சில பொருட்களை நம்ம வச்சு பூஜை புனஸ்காரங்கள் செய்யும்போது அல்லது பிரயோக முறையை பயன்படுத்தும் போது நிச்சயமாக அந்த இடம் அல்லது அந்த வீடு அல்லது அந்த வயல் எதுவாக இருந்தாலும் சரி அவர்களுடைய கையிலிருந்து விற்பனையாகி வேறொரு கைக்கு செல்லும். இது அவர்களுக்கும் நல்லதாக அமையும். அதே சமயத்தில் அந்த இடமும் அவர்கள் கையை விட்டு போன மாதிரி இருக்கும். இந்த இதுதான் ஒரு உச்சாரண வித்தையை கூட நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு முறை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நிறைய வகுப்புகள்லையும் நான் இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை சொல்லியிருப்பேன். அப்போது எந்த விதமான விற்காத வீடு நிலம் வந்தாலும் அதற்குண்டான பரிகார முறைகளை செய்து அதற்குண்டான தோஷ முறைகளை எல்லாம் நிவர்த்தி செய்து அல்லது அதற்குண்டான உச்சாரண வித்தையை பயன்படுத்தி இந்த காரியங்களை நாம் வெற்றியாக்கலாம். இதை நம்முடைய மாணவர்களும் நம்முடைய சிஷ்யர்களும் கவனத்தில் வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.